ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, வாங்க பார்க்கலாம். காலையில் சா ரெண்டு பேருக்கு சாப்பாடு கட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே அப்படியே வீடே ரணகலமாக ஆகிடும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் இருந்தாலே கஷ்டம், இல்லை ரெண்டு பேர் வேறையா. முதல்ல நான் எழுந்துக்கணும் காலையில். ஏன்னா நல்லா ஒரு மாதமாக லீவ் விட்டாங்க, நல்லா ஏழு மணி எட்டு மணி தூங்கி பழகியாச்சா. இப்போ இடையில ஒரு நாள் ஸ்கூல் வைக்கிறாங்க, லீவு. இப்போ இன்றைக்கி ஸ்கூலாக, நாளைக்கு லீவு, திருப்பி நாளைக்கு ஸ்கூல், அடுத்த நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னும் போது அந்த ரொட்டீனே வரமாட்டேங்குது. ஜூன் மாதம் வந்தால் தான் நமக்கு அந்த ஸ்கூல் ரொட்டீன் வரும்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு வறுவல் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த உருளைக்கிழங்கு வறுவல். காலையிலேயே ஒரு டீயை போட்டு ஸ்ட்ராங்காக குடிக்கலான்னு டீயை போட்டாச்சு ஒரு பக்கம். உருளைக்கிழங்கு மெல்லிசாக சீவி மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு திருப்பி திருப்பி விட்டால் நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் ஸ்கூல் டைமில் எங்கள் அம்மா அடிக்கடிக்கு சமைக்கிறது இந்த உருளைக்கிழங்கு லெமன் சாதம், இல்லை புளி சாதம் உருளைக்கிழங்கு, இதுதான் அடிக்கடிக்கு இருக்கும் எப்போவுமே. அதனால் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. ஆனால் இப்போ ரொம்ப ரேராக தான் செய்கிறேன். உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, வெயிட் போட்டுருவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் சமைச்சேன்னா கொஞ்சம் நிறையவே செஞ்சு சாப்பிடுவோம். புளி சாதம் நிறைய பூண்டு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு புளியை கரைச்சி அதில் ஊற்றி பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர நம்ம இறக்குனா நமக்கு புளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நம்ம செஞ்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பவுடருமே மேலே அரைச்சி போடலாம். ஆனால் இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாதம் வச்சு ஆறட்டும்னு இதை போட்டு கலந்து எடுத்தால் புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். காரம் ரெண்டு மிளகா தான் சேர்த்தேன், காரமாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக தான் சேர்த்துருக்கேன் புளிக்குழம்பு. சோளம் நல்லா வெந்துருச்சு. சோளத்துக்கு வந்து சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது அப்படின்றாங்க. நான் கட் பண்ணி அப்படியே வச்சுட்டு டைம் ஆச்சுன்னு, இல்லை நான் உரித்து சாப்பிட்டா தான் எனக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு உட்காந்து உரிச்சுன்னு இருக்கேன். சரி உரிங்க அப்படின்ட்டு பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வீடை பார்த்தா எல்லாத்தையும் ஒதுக்கணும். ஒதுக்கணும் பிறகு கிச்சனில் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பாத்திரம். அன்னன்னைக்கு வேலையை அப்பப்போ செஞ்சாலே வாழ்க்கையில் நிறைய சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டு கொஞ்சம் பாத்திரம் தேய்க்க சோம்பேறித்தனம் பட்டுன்னு விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா சிங்க்கு நிறைய சேர்ந்துருச்சு. காலையில் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரேஷனுக்கு போகிற வேலை, கொஞ்சம் காய் பழம் இதெல்லாம் வாங்குற வேலை இருந்து எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த நிறைய வெயிலுக்கு இந்த பழங்கள்லாம் சாப்பிட்றதுனால டக்கு டக்குன்னு குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருது. அப்படி தான் பெரியவளுக்கு கொஞ்சம் லைட்டாக சளி பிடிச்சிருச்சு, லைட்டாக ஃபீவரும் இருக்குது. மத்தியான சமையல் வந்து புடலங்காய் கடலைப்பருப்பு தேங்காய் போட்டு கொஞ்சமாக பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. வெள்ளை சாதம் இருந்தது. அப்பப்போ ஒரு ஒரு நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்றது நல்லாவே இருக்குது. அதனால் அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கிறது. எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்திருக்கு, அதனால் ட்ரெஸ் எடுக்கலான்னு போனோம். அந்த பாப்பாவுக்கு சின்ன சின்ன ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அவ்வளோ அழகழகாக ஆசையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ச்சே, இதெல்லாம் போடுறதுக்குள்ளே என் பசங்க டக்குன்னு வளர்ந்துட்டாங்க. குழந்தையில இருக்கும்போது இந்த ட்ரெஸ் எல்லாம் போடவே மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கவும் ஐயோ நம்ம குழந்தைங்க எவ்வளோ பெருசாக இப்போ வளர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோன்னே ஆசையாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அதில் பொம்பளை குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், அழகழகாக இருக்குது. நாங்கள் எப்பயுமே இந்த கடையில் தான் போய் எடுக்கிறது ட்ரெஸ்ஸு. கொஞ்சம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஓரளவுக்கு எனக்கு நல்லா மேட்ச் செட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. இன்னொரு நாள் போகும்போது நான் நிறைய கலெக்ஷன்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃப்ராக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எந்த ஃப்ராக் எடுத்தேன்னு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கலர் நல்லா இருந்தது, நான் ரொம்ப குட்டியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால எடுக்கலை. இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது, அந்த ஷால்லாம் வச்ச மாதிரி. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடும்போது இந்த நடக்கிற ஸ்டேஜில் ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தைங்கள்லாம் போடும்போது அந்த ததகா புதகா நடக்கும்போது பார்க்கவே அழகாக இருக்கும். எனக்கு என் பசங்க குட்டி வயசு ஞாபகம்லாம் வந்துடுச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள் சிலம்ப குச்சி கொடுத்து சுற்ற சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஷேப்பில் சுற்றுறாங்க. இது எப்படி என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதை பற்றி நமக்கு தெரிஞ்சால் நம்ம இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதாவது சொல்லலாம். ஆனால் சிலம்பம் பற்றியும் கராத்தே பற்றியும் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் ஏதோ மாஸ்டர் சொல்லித்தராரு, நாங்களும் ஆளும் பார்த்துட்டு இருந்தோம். போக போக தான் தெரியும் எப்படி என்னான்ட்டு. அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நைட்டுக்கு சூடாக சாதம் வச்சு கொஞ்சம் சாம்பார், ரசம், மீன் வறுத்து ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் ஆப்பம் கடலைக்கறி. பெரியவளுக்கு லைட்டாக ஃபீவராக இருக்கணும்னு சின்னவ வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணுறேன், நான் தான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணின்னு இருக்கா. மாத்திரையெல்லாம் கொடுத்து நல்லா தூங்க வச்சுருக்கேன். நாளைக்கு ஸ்கூல் லீவு தான், அதனால் ரெஸ்ட் எடுப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, bye friends.